பிரம்மரிஷி பிதாமக பத்ரிஜி அவர்களுக்கு நம் அனைவருடைய வணக்கத்தையும் நன்றியும் தெரிவிச்சுக்கலாம். இன்னைக்கு என்ன நாள்? கந்த சஷ்டி. கந்த சஷ்டி விரதம். கந்த சஷ்டின் போது நமக்கு எல்லாருக்குமே தெரியும், 6 நாட்கள் இதை கொண்டாடுவார்கள். என்ன அர்த்தம் இருக்குன்னு சொன்னா, அசுரனை அழித்து தேவர்களை காத்த நாள் இதுதான் கந்த சஷ்டி. இது எப்பொழுது வரும்னா, ஐப்பசி மாதம் பிரதமையிலிருந்து சஷ்டி வரை 6 நாட்கள் இந்த விரதத்தை கொண்டாடுவார்கள். இந்த 6 நாட்கள் முருகனின் வீரத்தையும் முருகனின் வெற்றியையும் கொண்டாடும் விதமாக இந்த கந்த சஷ்டி விரதம் கொண்டாடப்படுகிறது. புராணங்கள் படி ஐப்பசி மாதம் சஷ்டி திதியில் முருகப்பெருமான் சூரபத்மனை வதம் செய்து எல்லோரையும் காப்பாற்றினார் என்பது ஒரு ஐதீகம். அப்ப நம்ம யோசிச்சு பாருங்க, முருகன் எவ்வளவு பெரிய ஒரு கிரேட் மாஸ்டர். முருகன் மிகப்பெரிய ஒரு தியானி. முருகன் அப்படின்னாலே ஞானம், முருகன் அப்படின்னாலே அறிவு, முருகன் அப்படின்றனாலே நமக்கு சக்தி, அதுக்கப்புறம் ஒரு தைரியம். இது எல்லாமே நம்ம முருகனை நினைத்தால் நமக்கு கண்டிப்பாக வரும். மாதந்தோறும் சஷ்டி விரதம் வருகிறது. ஆனால் ஐப்பசி மாதம் இந்த சஷ்டி திதி என்பது மிக முக்கியமான ஒரு நாளாக கொண்டாடுகிறார்கள். மாதத்தில் நம்ம பார்த்தோம், மாதத்தில் ஒவ்வொரு மாதமும் சஷ்டி திதி என்பது வரும். ஆனால் இந்த ஐப்பசி மாதம் அமாவாசை அடுத்த நாள் பிரதமையிலிருந்து சஷ்டி வரை அந்த சஷ்டி திதி மிக அந்த நாளில் தான் நம் சூரபத்மனை சூரசம்ஹாரம் செய்தார். சூரசம்ஹாரம் செய்து ராட்சசர்கள் அத்தனை பேர்களை எல்லாரையும் அழித்து தேவர்களிலிருந்து எல்லாவற்றையும் காப்பாற்றினார் முருகர். இந்த 6 நாட்களும் விரதம் என்பது என்ன அப்படின்னு சொன்னா, நல்ல ஒரு மிதாகாரத்தில் நீராகாரத்தில் நம்ம அமைதியாக, நம் ரொம்ப அமைதியாக, உள்ளுக்குள்ள அமைதி, எப்போ இன்னர் பீஸ் அப்படின்னு சொல்லுவோம். அந்த கந்த சஷ்டி 6 நாட்களும் நாம் என்ன செய்ய வேண்டும்? நிறைய மௌனம் இருத்தல், மிதாகாரம், நிறைய உணவை குறைத்து கொண்டு இந்த நாட்களில் முருகனுடைய ஆற்றல் மிக அற்புதமாக இருக்கும். அந்த நேரத்தில் நிறைய நேரம் தியானம் செய்து தேவையில்லாத பேச்சுக்கள் வேண்டாம், தேவையில்லாத செயல்கள் வேண்டாம், தேவையில்லாத எண்ணங்கள் கூட தேவையில்லை. எப்பொழுதுமே ஒரு பிரபஞ்ச சக்தி இந்த 6 நாட்களில் ரொம்ப ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும். அப்போ அந்த பிரபஞ்ச சக்தியை நாம் ரிசீவ் பண்ணி நம்ம நம்மளுடைய ஆன்ம வளர்ச்சிக்காக நாம் பாடுபட வேண்டும். இன்னொன்று என்னன்னு கேட்டா, இந்த விழா எல்லா நாடுகளிலும் கொண்டாடுகின்றனர். திருச்செந்தூர்ல பாத்தீங்கன்னா அந்த அளவுக்கு கொண்டாடுவாங்க. நிறைய பேர் அப்படியே படுத்தே இருப்பாங்க சாப்பிடாம. அப்ப நம்மளால முடியுது இல்லையா? அந்த 6 நாட்கள் நம்ம விரதம்னு இருக்கும் பொழுது நாம் சாப்பிடாமல் கூட இருக்கிறோம். ஏன்னா இயற்கையிலேயே சக்தி அதிகமாக இருப்பதால். அதனால் நாம் எப்பொழுதுமே நமக்கு தியான சக்தி இருக்கு அப்படின்னு சொல்லும் பொழுது நாம் சைவாகாரமாக இருக்க வேண்டும், மிதாகாரமாக இருக்க வேண்டும். அந்த எனர்ஜியோட கனெக்ட் ஆக வேண்டும்.
இன்னொன்னு வந்து அவங்க என்ன நம்புறாங்க அப்படின்னு சொன்னா, இந்த 6 நாட்களில் விரதம் இருந்தால் சொல்லுவாங்க இல்லையா, இந்த 6 நாட்கள்ல விரதம் நோய்கள் குணமாகும் அப்படிம்பாங்க, தைரியம் வரும் அப்படிம்பாங்க, செல்வம் வரும் அப்படிம்பாங்க. அவரவர்களுடைய நம்பிக்கை இது எல்லாமே உண்மையாக வேண்டும் அப்படின்னு சொன்னா நாம் இந்த 6 நாட்கள்ல நிறைய நேரம் நாம் தியானம் செய்து அந்த முருகனின் ஆற்றலோடு நாம் கனெக்ட் செய்ய ஆக வேண்டும். இன்னொன்னு வந்து என்ன சொல்லுவாங்கன்னா, சஷ்டியில் இருந்தால் அகப்பையில் வரும் அப்படிம்பாங்க. இதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னு சொன்னா, சஷ்டி இந்த 6 நாட்கள் விரதம் இருக்கும் பொழுது கருவில் குழந்தை இல்லாதவர்களுக்கு கரு உருவாகும் என்பது ஒரு நம்பிக்கை. அப்ப நம்ம வந்து என்னன்னு கேட்டா எல்லாமே நம் மனம், நம் எண்ணம், இதுதான் காரணம். அப்ப நம்ம இந்த 6 நாள் மட்டும் இல்லாமல் எல்லா நாட்களிலும் தொடர்ந்து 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 அந்த தியானத்தை செய்யும் பொழுது கண்டிப்பாக நம்மளுடைய எண்ணம் அப்படின்றது கண்டிப்பாக நிறைவேறும், நம்மளுடைய வேண்டுதல் அப்படின்றதும் கண்டிப்பாக நிறைவேறும். அவர் முன்னொன்னு வந்து அவர் என்ன சொல்றாருன்னு சொன்னா, ஞான குருவான முருகர் வந்து அறிவுக்கு வழிகாட்டி அப்படின்னு சொல்றாங்க. அறிவுக்கு வழிகாட்டின்னு சொல்லும் பொழுது எல்லாமே நம்ம வந்து என்ன பண்ணா, எல்லாமே நாம் வந்து முருகர் சிலையை வச்சோம், பூஜைகள் பண்ணோம், பிரசாதங்கள் பண்ணுவோம், எல்லாமே நம்பிக்கை. ஆனால் அதனுடன் இணைந்து நாம் தியானமும் செய்யும் பொழுது இதுதான் நமக்கு அந்த காலத்திலேருந்து சொல்லியிருப்பது என்னன்னா, 6 நாட்கள் நம்ம பேச மாட்டோம், 6 நாட்கள் நம்ம வந்து விரதம் இருப்போம் போது என்ன ஆகும், எனர்ஜி ஜாஸ்தி ஜாஸ்தி நமக்கு இருக்கும், பிரபஞ்ச சக்தி ஜாஸ்தி இருக்கும். அந்த முருகன் வந்து நமக்கு தெரியும் எவ்வளவு பெரிய ஒரு கிரேட் மாஸ்டர். அப்ப அந்த முருகனோடு இணைந்து நமக்கு வந்து அந்த ஆற்றலோடு நாம் இணைந்து தியானம் செய்யும் பொழுது இருளை நமக்கு இல்லாமல் அந்த வெளிச்சம் அகவிளக்கு ஏற்ற வேண்டும், இதுதான் சொன்னோம். அப்ப அந்த முருகன் கிட்டேந்து இந்த நாள்ல நாம் தியானம் செய்யும் பொழுது குழப்பங்கள் விலகும், ஞான ஒளி நமக்குள் பரவும். ஞான ஒளி நமக்கு வந்து ஞானம், தியானத்தினால் ஞானம் அப்படின்னு சொல்றோம். நம்ம ஒவ்வொரு மாஸ்டர்ஸ் கிட்டையும் நம்ம நல்ல விஷயங்கள் மட்டும் நாம வந்து கத்துக்கொள்ளணும். அப்ப அந்த ஞான ஒளி நமக்கு ஏற்படும். தர்மம், சத்தியம், சிந்தனையின் தெளிவு, இது எல்லாவற்றையும் முருகன் அளிப்பார் என்பது ஒரு நம்பிக்கை. ஞான குருவான முருகன் அறிவுக்கு வழிகாட்டி. அப்ப வந்து என்ன பண்ணணும், இந்த நாள பக்தர்கள் வந்து உள்ளுக்குள்ள அறிவின் தீபம், நமக்கு உள்ளுக்குள்ள அகவிளக்கை ஏற்றுன்னு சொல்லும் பொழுது நம்மளுடைய அறிவின் தீபத்தை நாம் ஏற்ற வேண்டும். மனதின் ஆன்மீக இருளை நீக்கி ஒளியை நோக்கி பயணம் செய்ய வேண்டும். இந்த கந்த முதல் நாள், இரண்டாம் நாள், மூன்றாம் நாள், 6 நாட்களும் ஒவ்வொரு நாளும் அந்த முருகனுடைய ஆற்றல் ரொம்ப அதி அற்புதமாக இருக்கும். அது கந்த சஷ்டி கவசம் அப்படின்னு சொல்லி படிப்பாங்க. அதுல உள்ள அர்த்தத்தை பாருங்க. காக்க காக்க கனகவேல் காக்க அப்படிம்பாங்க. கனகவேல் அப்படின்றது என்னன்னு கேட்டா, வேல் வந்து நம்மளை காப்பாற்றும் என்பது அர்த்தம் அல்ல.
நமக்கு அந்த மாதிரி ஒரு வேல் அப்படின்னு சொல்லும் பொழுதே ஒரு ஆற்றல், ஒரு எனர்ஜி நம்ம தியானம் செய்யும் பொழுது அத்தனையுமே நமக்கு கிடைக்கும். என்ன ஒவ்வொரு விஷயமே சஷ்டியை நோக்க சரவண பவனார் அப்படிம்பாங்க. அந்த சஷ்டியை நோக்கி அந்த சஷ்டி அன்று நம்ம தியானம் செய்யும் பொழுது அந்த சரவண பவன் அப்படின்றது முருகனுடைய இன்னொரு பெயர். அந்த சரவண பவனோட எனர்ஜி நமக்கு கண்டிப்பாக கிடைக்கும். தாக்க தாக்க தடையற தாக்க, பார்க்க பார்க்க பாவம் பொடிபட அப்படிம்பாங்க. தடையற தாக்க அப்படின்னா தடங்கல்கள் வந்து கொண்டே இருக்கும். வாழ்க்கையில் எத்தனை தடங்கல்கள் வந்தாலும் அது ஒவ்வொரு நம்ம இதுவும் ஒரு படிக்கல்லாக நாம் உயர வேண்டும். இதுதான் அர்த்தம். பார்க்க பார்க்க பாவம் பொடிபட அப்படிம்பாங்க. பாவம் அப்படின்னு சொன்னா என்னன்னு கேட்டா நாம் செய்த தீய வினைகளுடைய வீரியம் குறையும். எல்லாமே அர்த்தம் என்பது இதுதான். அந்த கந்தசஷ்டி கவசத்துடைய அர்த்தம் இதுதான். பில்லி சூனியம் பெரும்பகை அகல அப்படிம்பாங்க. பில்லி சூனியம்னா என்ன? யாரோ வந்து நமக்கு சூன்யம் வைக்கிறாங்க அப்படின்றது கிடையாது. நமக்குள் இருக்கும் அந்த சூன்யங்கள், கெட்ட குணங்கள், அசைவம் சாப்பிடுவது, யாரை பற்றி தவறாக பேசுவது, ஏதோ ஒரு குழப்பங்கள், ஏதோ ஒரு பிரச்சனை இதுக்குள்ளேயே இருப்பது, இதை எல்லாம் அகலும் அப்படின்றதுதான் பில்லி சூனியம் பெரும்பகை அகல. அது எல்லாமே நமக்கு ஒரு எதிரிகள். அந்த எதிரிகள் போகணும்னா இந்த 6 நாட்கள் நாம் வந்து ரொம்ப ரொம்ப நிறைய நேரம் நமக்கு வந்து தியானத்தை செய்ய வேண்டும். நிறைய நீங்க அந்த கோவில்களுக்கு போங்க, அங்க இன்னும் கொஞ்சம் நிறைய ஒரு ஆற்றல் இருக்கும். அந்த ஆற்றலோட இணையுங்கள். அந்த முருகனோட இணைஞ்சி கண்ணை மூடி உட்கார்ந்து நம்ம உள்ள போற மூச்சு, வெளியில வர மூச்சு, இதை மட்டும் கவனிப்போம். அப்போ வந்து என்ன ஆகும்னா நமக்கு அந்த முருகன் கண் முன் கண்டிப்பாக தெரிவார். தெரியும் பொழுது நமக்கு என்னன்னு கேட்டா நமக்கு அந்த பிரபஞ்ச சக்தி, அந்த ஆற்றல், அந்த சக்தி சொல்லும் பொழுதே எனக்கு புல்லரிக்கிறது. அந்த மாதிரி ஒரு சக்தி, அந்த எனர்ஜி கண்டிப்பாக கிடைக்கும். எல்லா நாட்களும் அந்த காலத்தில் ஏற்படுத்தி கொடுத்த எல்லா விழாக்களும், எல்லா திருவிழாக்களும், எல்லா பண்டிகைகளும் ஏதோ ஒரு தத்துவங்களை உணர்த்துவதற்காகத்தான். அதனால் நாம் இந்த கந்த சஷ்டி ஒரு ஞான கந்த சஷ்டி, ஒரு தியான கந்த சஷ்டியாக நாம் கொண்டாட வேண்டும். நாளில் மக்கள் நம்முடைய மனதில் உள்ள இருளை நீக்கி ஒரு ஆன்மீக ஒளியை ஏற்றுவார்கள். ஆன்மீக ஒளியை ஏற்ற வேண்டும். இது நமக்கு இத்தனை நாள் கந்த சஷ்டி விரதம், கந்த சஷ்டி பண்டிகைகள் கொண்டாடியதற்கும் இப்பொழுது இதற்கப்புறம் கொண்டாடுவதற்கும் நிறைய நிறைய நமக்கு ஒரு மாற்றம் கொண்டு வர வேண்டும். ஏனால் தியானத்தினால் ஞானம் அப்படின்னு சொல்றோம். அப்ப நம்ம என்ன பண்ணணும்? நமக்கு வந்து என்னன்னு கேட்டா இந்த ஞானம் வரணும் அப்படின்னு சொன்னா மனதில் உள்ள அத்தனை இருளையும் நீக்கி ஒரு வெளிச்சத்தை கொண்டு வர வேண்டும். ஆன்ம ஒளியை ஏற்ற வேண்டும், ஆன்ம விளக்கை ஏற்ற வேண்டும். அப்பொழுது அந்த முருகன் நமக்கு மேல நிறைய மாஸ்டர்ஸ், ஆஸ்ட்ரல் மாஸ்டர்ஸ் வந்து நமக்கு ஹெல்ப் பண்ண காத்துக்கிட்டு இருக்காங்க. நம்ம தியானம் செய்யும் பொழுது நம்மளை சுத்தி எல்லாருமே வெயிட் பண்றாங்க, நம்ம என்ன நல்ல காரியம் செய்தாலும் நமக்கு துணை நிற்பதற்கு. அப்ப அந்த முருகனும் நமக்கு துணை நிற்பார் கண்டிப்பாக.
எது எப்படி நிற்பார்னா, நாம் செய்யும் செயல், எண்ணம், சொல், செயல் எல்லாமே நல்ல முறையில் இருக்கிறதா, நாம் தர்ம வழியில் நடக்கிறோமா, சத்திய வார்த்தை பேசுகிறோமா, இது எல்லாம் செய்யும் பொழுது அந்த முருகன் நிச்சயமாக வருவார். நாம் எல்லா நாட்களிலும் எல்லா நாடுகளிலும் மிக சிறப்பாக இதை கொண்டாடுகிறார்கள். மலேசியா நாட்டில் பத்துமலை முருகர், அந்த பத்துமலை முருகர்ல அந்த கோவில் நம்ம இப்ப பார்ப்போம். நம்ம எவ்வளவு அற்புதமாக அந்த கோவில்ல அத்தனை பேரும் வந்து அந்த முருகன் கிட்ட உட்கார்ந்து நிறைய நேரம் அவங்க தியானம் செய்வதையும், அந்த இடத்தில் போய் நின்ற உடனேயே ஒரு எனர்ஜி வருது. எத்தனை நாடுகளிலிருந்தும் மக்கள் வந்து அதுல வந்து உட்கார்ந்து தியானம் செய்கிறார்கள், அந்த முருகனை வழிபடுகிறார்கள். அப்ப யோசிச்சு பாருங்க, கடல் கடந்து எத்தனை நாடுகள் என்ன இருந்தாலும் இந்த முருகனோட எனர்ஜி, அந்த கந்த சஷ்டி விழா உலகம் முழுவதும் கொண்டாடுகிறார்கள். நாமும் இந்த கந்த சஷ்டியில் மௌனம் இருப்போம், மிதாகாரம் இருப்போம். முடிந்தவர்கள் வெறும் நீராகாரம், பழச்சாறுகள் இதெல்லாமே எடுத்துக்கொண்டு, ஏன்னா நமக்கு வந்து என்ன நிறைய ஆற்றல் இருக்கு, தியான சக்தி இருக்கு. அப்ப அதோடையே இணைவோம். இணைந்து அமைதியாக இந்த நாளை நம்மளுடைய ஆன்ம விளக்கை ஏற்றுவதற்காக பயன்படுத்திக் கொள்வோம். ரொம்ப அற்புதமான இந்த கந்த சஷ்டி நாள் முருகப்பெருமானுக்கு மிகப்பெரிய ஒரு நன்றியை கூறிக்கொண்டு அவருடன் இணைந்து அவருடைய ஆற்றலை பெற்று நாம் ஒரு ஆன்மாவாக, ஒரு மிளிர்ந்த ஆன்மா, ஒரு ஒளி பொருந்திய ஆன்மாவாக கண்டிப்பாக நாம் வாழ வேண்டும். ஏன் கேட்டா ஆன்ம வளர்ச்சி என்பது முக்கியம். பத்ரிஜி சொல்றது இதுதான், ஆன்ம விளக்கை ஏற்ற வேண்டும். நாம் வந்திருக்கும் நோக்கம், இந்த பூமியில் பிறப்பெடுக்கும் நோக்கம் என்னன்னு சொன்னா நாம் ஆன்ம வளர்ச்சி, நாம் ஒரு முக்தி அடைந்த ஆன்மாவாக கண்டிப்பாக இருக்க வேண்டும். எப்பொழுதுமே உலகாய விஷயங்களிலே இல்லாமல் நாம் ஒரு நல்ல ஒரு ஆன்மாவாக நாம் வந்து வளர வேண்டும். இது வந்திருக்கும் நோக்கம் அதுதான். நிறைய பேருக்கு நம்ம என்ன பண்ணணும், நான் இந்த நாட்களில் நிறைய தியானம் செய்யுங்க, நிறைய பேருக்கு தியானத்தை பத்தி சொல்லுங்க. தியானத்தினால் ஞானம், அந்த ஞானத்தை நம்மளுடைய வாழ்க்கையில் நாம் பயன்படுத்துகிறோமா என்பதை பார்க்க வேண்டும். இது நம்ம செஞ்சோமானால் நாம் எப்பொழுதுமே சந்தோஷம், ஆனந்தம், நம்மளுடைய ஆன்மா பேரானந்த நிலையிலே இருக்கும். மறுபடியும் சுவாசம் டிவி அனைவர்களும் கந்த சஷ்டி நல்வாழ்த்துக்கள். நன்றி.